Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் பதினான்கு. அன்று இளமாறன் குழலியிடம் பேசியதை கேட்டு கோபம் கொண்டு காவல் நிலையத்திற்கு வந்த இன்பரசன் காம்பவுண்டின் உள்ளே நுழையும் போதே துரையை கவனித்தான். ஒரு ஓரமாக நின்று யாருடனோ ஃபோன் பேசிக் கொண்டிருந்தார் அவர். சத்தமில்லாமல் அவர் அறியா வண்ணம் நெருங்கி அவர் பேசுவதை கேட்டான். ஆமாம் சார், இப்போ ஸ்டேஷனில் தான் இருக்கான். இல்லை இல்லை, இன்பா சார் வீட்டுக்கு போயிட்டாரு. அந்த பார்த்திபன் மட்டும்தான் இருக்கான். ம், அந்த பொண்ணை விட்டுட்டாங்க. தெரியல. சரி சரி, நீங்கள் வர வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன். ஆனால் இந்த பார்த்திபன் விடா கண்டன். இருந்தாலும் அந்த இளமாறன் கிட்ட பேச ட்ரை பண்ணுறேன். அவனுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது எப்படியாச்சும் யாருக்கும் தெரியாமல் அவன்கிட்ட பேசுகிறேன். இல்லை சார், யாருக்கும் தெரியாது. நான் தனியாக வந்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த பொண்ணை அவன் ஏதோ தப்பாக பேசினான் போல. பார்த்திபன் அவன்கிட்ட கத்திக்கிட்டு இருக்கான். ஆமாம் ஆமாம், இன்பா சாருக்கு ஜால்ரா அடிச்சா இவன் பெரிய ஆள் ஆகணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். ஓகே சார், பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். அப்போ நான் வச்சிடவா? வேகமாக அவ்விடம் விட்டு நகர்ந்து வந்த இன்பரசனின் மூளை மிக துல்லியமாக கணக்கிட்டது. என்ன செய்ய முனைகிறார்கள்? இளமாறனிடம் என்ன பேச வேண்டும்? அவனுக்கு என்ன விஷயம் தெரியும்? இல்லை, அவனை இதில் மாட்டிவிட பார்க்கிறார்களா? எங்கே காவலர்களுக்கு இடையில் இருக்கும் போதே அவனுக்கு பாதுகாப்பு இருக்காதா? இளமாறனை அடையும் முன்பே இத்தனை கேள்விகள் அவன் மனதில் அணிவகுத்து நின்றன. ஆனால் அவனை பார்த்த அந்த நொடியில் குழலியின் முகமும் அவளிடம் அவன் பேசிய பேச்சும் ஞாபகம் வர அத்தனையும் மறந்து அவனை அடித்து துவைத்தான். அடித்துவிட்டு வெளியே வந்த பிறகு தான் என்ன செய்ய வேண்டும் என்று நிமிடத்தில் முடிவு செய்து கொண்டான். துரையை அழைத்து ஏன் இங்கே இருக்கிறார் என்று தெரிந்து கொண்டவன் இத்தனை நேரம் அவர் பரமசிவத்தோடு தான் பேசிக்கொண்டிருந்தார் என்று புரிந்து கொண்டான். துரை இளமாறனிடம் பேசவே கூடாது என்று எண்ணியே அவனுக்கு உணவு எதையும் தரக்கூடாது என்று நிறுத்தி வைத்தான். அவனை இங்கே இருந்து அப்புறப்படுத்தி தன் கஸ்டடியில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டான். இளமாறனை இங்கிருந்து தப்பிக்க வைத்து தன்னுடைய கஸ்டடியில் கொண்டு வர வேண்டும் என்று பார்த்திபனிடம் கூற அவனோ முதலில் தயங்கி பயந்தான். இங்க வச்சு அவன்கிட்ட சீக்கிரட்டா எந்த விஷயத்தையும் விசாரிக்க முடியாது பார்த்தி. அவன் இந்த கொலைய பண்ணல, அது நிச்சயம்தான். ஆனாலும் இதுல ஏதோ அவன் சம்பந்தப்பட்டு இருக்கான். நான் விசாரிக்கும் போது அவனுக்கே தெரியாம கொலையாளி பத்தின துப்ப நம்ம கிட்ட கொடுத்துடக்கூடாதுன்னு பயந்து வேலை பார்க்கறாங்க. இப்படி இருக்கும்போது அவன் வாயை திறக்கிறதுக்கு முன்னாடியே அவனை என்ன வேணும்னாலும் செய்வாங்க. இருந்தாலும் சார் என்று பார்த்திபன் இழுக்க, நமக்கு வேற ஆப்ஷன் இருக்கா பார்த்தி என்று கேட்டான். அதற்கு பதில் சொல்ல முடியாமல் பார்த்திபனும் அவன் கூறுவதற்கு ஒத்துக்கொள்ள அவனிடம் ஜாக்கிரதையாக இருக்க சொல்லிவிட்டு வீட்டிற்கு கிளம்பிவிட்டான்.
அதன் பிறகு காலையில் வந்த பின் இளமாறன் தப்பிப்பதற்கு தூண்டிவிடவே குழலி கர்ப்பமாக இருக்கிறாளா என்ற சந்தேகத்தை கிளப்பிவிட்டான். அவனுடைய கணக்குப்படி அவன் குழலியையும் இளமாறனையும் புரிந்து வைத்திருந்த வரையில் இளமாறன் உண்மையிலேயே குழலியின் மேல் காதல் கொண்டிருப்பது புரிந்தது. அவன் அவளை ஏமாற்ற நினைக்கவில்லை. அவன் பேசியது கூட அவன் கோபத்தின் வெளிப்பாடு மட்டுமே என்று அவனுக்கு தெரியும். அவனுடைய மனதின் அழுத்தத்தை காட்டும் வழி அறியாது அவளிடம் காட்டிவிட்டான் என்றும் அவனுக்கு புரிந்தது. அவளை பேசிவிட்டு நிச்சயமாக அவன் குற்ற உணர்ச்சியில் தத்தளித்து கொண்டிருப்பான் என்றும் அவன் யூகித்தான். போதாததற்கு பார்த்திபன் குழலி வாங்கிய அடியெல்லாம் காட்டிவிட இன்னும் மனதிற்குள் ஒடுங்கி போயிருப்பான் என்று யோசித்தான். இந்நேரத்தில் அவள் கர்ப்பம் என்று அவன் சந்தேகம் கொண்டால் நிச்சயமாக அவளை காண முனைவான் என்று எண்ணி அதற்காகவே அவ்வாறு பேசினான். சார், அவன் நிச்சயமா குழலியை பார்க்க போவான்னு எப்படி உறுதியா சொல்றீங்க? பார்த்திபன் கேட்க இளமாறனை பற்றிய டீட்டெயில்ஸ் அடங்கிய ஃபைலை அவனிடம் நீட்டினான். அதனை படித்து பார்த்து திகைத்தான் பார்த்திபன். இப்போ சொல்லு, அவன் நிச்சயமா குழலியை பார்க்க போவானா மாட்டானா? போவான் சார் என்று ஒத்துக்கொண்டான் பார்த்திபன். ராத்திரி நீ, நான், பரமசிவம் மூணு பேருமே இங்கே இருக்கக்கூடாது. அப்போதான் அவன் தப்பிச்சு போக முடியும். குழலி வீட்டில் வச்சு அவனை ட்ராப் பண்ணி என்னோட கஸ்டடிக்கு கொண்டு போயிடுறேன். ஓகே சார், ஆனால் அவனை இப்படி அடிச்சு போட்டு விட்டீங்களே, அவனால் போக முடியுமா? சாப்பாடு வேற கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்களே. நான் மத்தியானம் வரைக்கும் தானே கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னேன். இனி நான் இங்கே இருக்கும்போது அவன்கிட்ட தனியாக பேச யாரும் துணிய மாட்டாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் ஆமாம், அவனை அடிச்சிருக்கேன். ஆனால் கை கால் எதையும் உடைக்கல. உடம்புல மட்டும்தான் எல்லாம் உள்காயம். பார்த்து நேக்காதான் அடிச்சிருக்கேன். மற்றபடி முகத்தில் உடம்புல இருக்கிற வெளிகாயம்தான். ராத்திரிக்குள்ள ரத்தம் உறைஞ்சிடும். அதெல்லாம் அவனை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாது. ஆச்சரியமாக அவனை பார்த்தான் பார்த்திபன். என்னடா அப்படி பார்க்குற? சார், ஒரு டாக்டரோட ஹஸ்பண்டுன்னு ப்ரூவ் பண்ணுறீங்க சார். அப்போ நீயும் இனிமேல் கிரிமினல்ஸோட மைண்டை ரீட் பண்ண ஆரம்பிச்சிடுவேன்னு சொல்லு. புரியாமல் பார்த்தான் பார்த்திபன். டேய் மக்கு, நீ தான் ஒரு சைக்கியாட்ரிஸ்டோட ஹஸ்பண்டாக ஆக போறியே என்று சொல்லி சிரித்தான் இன்பரசன். சார் சார் அவசரமாக அவனை நிறுத்தினான் பார்த்திபன். இன்னும் அவங்க எந்த பல்லு பதிலும் சொல்லலை சார். ஏன் சார் நீங்கள் வேற? ஓ என்று கிண்டலாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு, சரி ஓகே, குழலி வீட்டில் இருந்து என்னோட கஸ்டடிக்கு அவனை கூட்டிகிட்டு போகிறதுக்கு என்னென்ன ஏற்பாடு எல்லாம் பண்ணணும்னு சொல்கிறேன். எல்லாத்தையும் பார்த்து கரெக்டாக பண்ணிடு. யாரையும் நம்பாத. விஷயம் உன்னையும் என்னையும் தவிர வெளியே எங்கேயும் போகக்கூடாது என்றான். சரி என்று தலையசைத்தவன் இன்பரசன் கூறுவதையெல்லாம் கவனமாக கேட்டுக்கொண்டு இருந்தான். அப்போதுதான் நிஷாந்தி அவனை அழைத்தாள். முக்கியமான நேரத்தில் அவள் அழைத்ததால் அவள் மேல் கோபப்பட்டான். அதன் பிறகு அவள் திருமணத்திற்கு சம்மதம் என்று தெரிவிக்க திகைத்தான் பார்த்திபன். இன்பரசனின் கிண்டலுக்கு வெட்கம் கொண்டு புன்னகைத்தான். அவனும் இன்பரசனும் திட்டமிட்டபடி எல்லாவற்றையும் சரியாக செய்தான். ஆனால் அவன் எதிர்பார்க்காத ஒன்று குழலி வீட்டை விட்டு சென்றதுதான். இன்பரசனை அழைத்து அதை பற்றி தெரிவிக்க அவனும் முதலில் திகைத்தான். பிறகு தன்னை சமாளித்து கொண்டு கூறினான். விடு பார்த்தி, அவளை பற்றி அப்புறமா பார்த்துக்கலாம். முதல்ல இவனை சேஃப் பண்ணிடலாம். இவனை பத்திரமா ஒப்படைக்கிறேன்னு அவகிட்ட ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன்ல, அதனால முதல்ல இவனை பார்ப்போம் என்றான். அவன் கூறியதை கேட்டு ஆச்சரியம் கொண்டான் பார்த்திபன். யாரோ முன்பின் தெரியாத ஒரு சிறு பெண் அவளுக்கு தந்த வாக்கை காப்பாற்ற துடிக்கும் இன்பரசனை பற்றி எண்ணியவனுக்கு அவனை நினைத்து பிரமிப்பாக இருந்தது. சரி சார் என்றான் மெல்லிய குரலில். என்ன ஆச்சு பார்த்தி? இல்லை சார், இவன் வேற அவளை ஓவரா பேசிட்டான். அவ ஏதாச்சும் தப்பான முடிவு எடுத்துடுவாளோன்னு யோசிச்சேன். அப்படியெல்லாம் போற பொண்ணு இல்லை அவ Parthi. She is very brave. நிச்சயமா எந்த தப்பான முடிவும் எடுக்க மாட்டா, பயப்படாத. ஓகே சார் என்று சொல்லிவிட்டாலும் அவன் மனதில் குரு குரு என்று ஏதோ உறுத்தி கொண்டே இருந்தது. ஆனாலும் இன்பரசன் ஒன்று கூறினால் அது நிச்சயமாக சரியாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் அமைதியாக இருந்துவிட்டான். காலையில் எழுந்த பின் முதலில் இன்பரசனை சந்தித்து குழலியை தேடுவதை பற்றி பேச வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு இருக்க அதற்குள் நிஷாந்தியிடம் மாட்டிக்கொண்டு இப்பொழுது விழித்து கொண்டு இருக்கிறான். Don't worry Parthi, நீங்க பயப்படுற மாதிரியெல்லாம் எதுவும் நடக்காது என்றாள் நிஷாந்தி. எப்படி அவ்வளவு நம்பிக்கையா சொல்ற? அவளை நீ பார்த்ததே இல்லை, அவகிட்ட பேசினதும் இல்லை, அப்புறம் எப்படி அவளை கெஸ் பண்ற? நீங்க அவளை பத்தி சொன்னதெல்லாம் வச்சுதான். சரி சொல்லு, ஏன் நீ அப்படி நினைக்கிற? ம் நான் கெஸ் பண்ண வரைக்கும் அவ ரொம்ப அன்பான பொண்ணு. அந்த கோணத்துல வச்சு பார்த்தா இளமாறன் பேசினதுக்கு வருத்தப்பட்டிருப்பாளே ஒழிய அவனை வெறுத்திருக்க மாட்டா. அப்புறம் அவங்க ஹவுஸ் ஓனர் வீட்டை விட்டு போன்னு சொன்னதுக்காக மட்டும் அவ போயிருப்பான்னு எனக்கு தோணலை. அவங்க மேலே இருக்கிற பாசத்துல தான் போயிருப்பா. புரியல. தன்னால அவங்களுக்கு அவமானமோ கஷ்டமோ வந்துடக்கூடாதுன்னு நினைச்சு போயிருப்பா. அப்புறம் அவ தப்பான முடிவை எடுக்கிறவளா இருந்தா அந்த வீட்டிலேயே எடுத்திருக்கலாமே, வீட்டை காலி பண்ணிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லையே. ம் பாயிண்ட் தான் என்று விட்டு உரக்க சிரித்தான். எதுக்கு இப்போ இப்படி சிரிக்கிறீங்க? இல்லை, இன்பா சாருக்கு டாக்டர் ஒய்ஃப் சில விஷயத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்காங்கன்னா எனக்கு இந்த சைக் ஒய்ஃப் சில விஷயத்தில் யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க போலியே என்று சொல்லி மீண்டும் சிரித்தான். ஹலோ, சைக்ராட்டிஸ்ட்னு ஃபுல்லாக சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறத பார்த்தா என்ன என்னவோ சைக்கோன்னு மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கு. மீண்டும் உரக்க சிரித்தான் பார்த்திபன். அப்பப்பா, ஒரே நாளில் எப்படிடா இப்படி மாறுறீங்க? என்ன சிரிப்பு என்ன சிரிப்பு! எங்ககிட்ட இப்படி நீ சிரிச்சு பேசி எத்தனை நாள், இல்லை இல்லை எத்தனை மாசம் ஆச்சு என்று புலம்பிக் கொண்டே அவன் அருகில் வந்து காஃபியை வைத்தார் அவன் அம்மா. அப்படியே பேசிக்கிட்டே போய் பல் விளக்கிட்டு வந்து காஃபியை குடிடா என்றார் கோபமாக. ஐயையோ, என்னம்மா டிப்பிக்கல் மாமியாரா மாறிக்கிட்டு இருக்கீங்க என்றான் இன்னும் சிரித்து கொண்டே. அவர் தன் தோளில் தாடையை இடித்து விட்டு செல்ல, நிஷா நிஷா நான் உன்னை அப்புறமா கூப்பிடுறேன் என்ற அழைப்பை துண்டித்து விட்டு தன் அம்மாவை சமாதானம் செய்ய அவர் பின்னால் ஓடினான் பார்த்திபன். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.